ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹைதராபாத்தில் நடந்த மாதா கோயிலுடைய திருவிழாவை வந்து நான் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ, லாங் வீடியோவாக வந்து தனித்தனியாக போட்டிருக்கேன். வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஸ்பெஷலாக கொடியேற்றம் திருவிழா வந்து 1ஆம் திருநாள் போட்டிருப்பேன். அப்புறம் மாதாவுடைய அந்த தேர் இழுக்கும் போது 9ஆம் திருநாள் நடந்துச்சு, அதுவும் 10ஆம் திருநாளும் ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. அதை நான் வீடியோவில் போட்டிருப்பேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் திருவிழாவில் வந்து என்னென்ன பொருள்லாம் வாங்கினேன். திருவிழா கடைங்க நிறைய இருந்து தெரு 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 தெருவாக வச்சுருக்காங்க. அவ்வளோ கடைங்க இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருள், ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி நிறைய பொருள். அதையுமே நான் நம்மளோட சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வேணுன்றவங்க மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நான் என்னென்னலாம் வாங்கினேன்றதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்கிட்ட ஆல்ரெடி பேக் இருக்குது. பேபிக்கு தேவையான கேரி பண்ணி நம்ம கொண்டு போகிற மாதிரி பேக் வந்து தேவைப்பட்டுச்சு எனக்கு. நம்ம ஸ்கூல் பேக் மாதிரி நான் பின்னாடி மாட்டின்னு போவேன், அது ஆல்ரெடி இருக்குது. இருந்தாலும் வந்து நம்மளுக்கு சைடில் வந்து ஹேண்ட் பேக் மாதிரி மாட்டிட்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சும்மா எங்கேயாவது அர்ஜென்ட்டுக்கு போகும்போது ஃபீடிங் பாட்டிலு அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ அதனால் ஒரு பேக் வந்து வாங்கியிருந்தேன். நல்லா குவாலிட்டியாக தான் இருந்துச்சு. பாருங்கள், கொஞ்சம் பெரிய சைஸில் தான் வாங்கியிருந்தேன். ஏன்னா நம்மளுக்கு தேவையானதும் எடுக்கணும், குழந்தைக்கு தேவையானதும் எடுக்கணுன்றதுனால ஹேண்ட்பேக் வந்து கொஞ்சம் நியூ மாடலாக இருந்துச்சு. நல்லா இருக்கா? இது வந்து ஆக்சுவலாக 350ன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் எப்படி எப்படியோ விலை எல்லாம் பேசி எடுத்து 300க்கு கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் ஃபைனலாக 200க்கு முடித்தோம். இங்கெல்லாம் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் பார்கெயின் பண்ணால் நல்லாவே கம்மி பண்ணி வாங்கலாம். ஏன்னா வந்து இவங்கெல்லாம் வந்து வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வர்றது, அதனால பார்கெயின் பண்ணால் கண்டிப்பாக வந்து அதுக்கான அமௌண்ட் வந்து அவங்க ஓகேன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நல்ல பெரிய பேக் தான். 200க்கு இது வருத்தா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உள்ள நிறைய ஜிப்ஸுமே இருக்கு. என்கிட்ட இந்த மாடல் இல்லை, அதனால நான் வந்து வாங்கினேன். இன்னொன்று, எல்லாமே மோஸ்ட்லி எனக்கு தேவைப்பட்டது தான் வாங்கினேன் இந்த திருவிழாவில். ஆல்ரெடி நான் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிட்டு போயிட்டேன், எனக்கு வந்து இந்த டைம் வந்து இந்த பேங்கிள்ஸு இயரிங்ஸ்லாம் வேணான்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் ஆல்ரெடி என்கிட்ட நிறைய இருக்குது. அடுத்து என்ன வாங்கினேன் அப்படின்னா வந்து நம்ம டிஷர்ட்ஸ்லாம் போடும்போது பலசோல பேண்ட் வந்து போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால வந்து அது நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பலாசோ பேண்ட் வந்து வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு 200ன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நான் 4 வாங்குறேன், எனக்கு வந்து 100ன்னு வச்சு தாங்க அப்படின்னு கேட்டு 400 ருபீஸுக்கு 4 செட் ஆஃப் பலாசோ பேண்ட் வாங்கினேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். நல்லா இருந்தது கொஞ்சம் குவாலிட்டி. இது வந்து ஃபஸ்ட்டு நல்லா லென்த்தியாகவும் இருக்கும், கொஞ்சம் நல்லா நம்மள மாதிரி இருக்கவங்களுக்கு வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டி. இது வந்து ஃபஸ்ட் ஒன். அடுத்து பிஸ்கெட் கலருன்னு சொல்லுவாங்களா, அந்த கலரில் ஒன்று எடுத்தேன். அடுத்து இப்போ இந்த மாதிரி ஜீப்ரா மாடலில் போடுறாங்க இல்லையா, ஸோ இது ஒன்று.
அடுத்து இந்த டிசைனில் ஒன்று. ஸோ இது எல்லாமே வந்து ஒன்று 100ன்னு வச்சு தந்தாங்க. 4 வாங்கினேன். அடுத்து பாப்பாவுக்கு வந்து இப்போ நடக்க ஆரம்பிச்சிட்டா பார்த்தீங்களா? ஸோ அவளுக்கு வந்து ஷூ வந்து கொஞ்சம் கிராண்டாக கோயிலுக்கோ இல்லை எங்கேயாவது வெளியில் போகும்போது போட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிராண்டாக வந்து ஒரு ஷூ வாங்கினோம். நல்லா இருந்துச்சு, நல்லா கோல்டு கலரில் பாருங்கள். அவளுக்கு காலுக்குமே போட்ட உடனே சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கோல்டு கலருன்றதுனால எல்லா செட்ஸ் ஆஃப் ட்ரெஸ்ஸுக்குமே வந்து மேட்ச் ஆகும். ஸோ அதனால அவளுக்கு வந்து எடுத்தோம். இது வந்து 300ன்னு சொன்னாங்க. எங்களுக்கு என்னப்பா இது, பெரியவங்களை விட சின்னவங்களுக்கு தான் அதிகமான ரேட் இருந்துச்சு. 300ன்னு சொன்னாங்க. பார்கெயின் பண்ணி அப்புறமா இதை வந்து 200ன்னு வாங்கினோம். அடுத்து வீட்டுக்கு வந்து மேட்டு வந்து கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. மேட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. வெரைட்டி வெரைட்டி செக்ஷனில் வச்சுருந்தாங்க. அது என்ன ஆச்சுன்னா மழை பெஞ்சுது, அதனால சரியா அந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியல இந்த தடவை. சரியான மழைன்னா சரியான மழை ஹைதராபாத்தில். அதுவும் 10ஆம் திருநாள் சொல்லவே வேணாம், பயங்கரமான மழை. முடிஞ்சாலும் என்னால் பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சது அளவு பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு தேவைப்பட்டது தான் நான் மெயினாக வாங்கினேன் ஃபஸ்ட்டு. பாருங்க, இந்த வெல்வெட்டில் வரும் இல்லையா, அந்த மாதிரி மேட் தான் வாங்கினேன். ஏன்னா இதுதான் வந்து கொஞ்சம் தண்ணிலாம் வந்து டக்குன்னு இழுக்கும், கொஞ்ச நாள் நம்மளுக்கு உழைக்கவும் செய்யும். அதனால இந்த மாதிரி ஷேப்பில் இது ஒரு மேட்டு. அடுத்து இந்த கலரு, அடுத்து இது. மொத்தம் மூணு மேட்டு, 3 மேட்டு. இதை வந்து 150ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் விலை பேசி எடுத்து இல்லை இல்லை 3 மேட்டு 100 ருபீஸ்க்குனா ஓகே அப்படின்னோம். அதுக்கப்புறமா 100 ருபீஸுக்கு தந்தாங்க. நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் அழுக்கு வந்து தாங்கும், கொஞ்ச நாள் உழைக்கிற வரைக்கும் உழைக்கட்டுமே அப்படின்னு சொல்லி வாங்கினோம். இதுவுமே வர்த்தா 100 ருபீஸ்க்கு 3 மேட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் ஃபைனலாக வந்து நம்மளுக்கு சென்டர் கிளிப்பு வந்து லேடிஸ்க்கு இங்கே போட்டால் நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி சென்டர் கிளிப் தான் வந்து வாங்கியிருந்தேன். கொஞ்சம் இந்த டைம் வந்து வெரைட்டியாக வந்து வாங்கியிருந்தேன். இது கொஞ்சம் நியூ மாடலாக இருந்துச்சு, என்கிட்ட இந்த மாடல் இல்லை. நல்லா இருந்துச்சு. அடுத்து இது வந்து ஃப்ளவர் ஷேப்பு, ஃப்ளவரில் வந்து ஒயிட் கலர் வச்ச மாதிரி. அடுத்து எல்லோ கலரில் கிளிப்பு. அடுத்து இந்த மாதிரி சில்வரில் வந்து கிளிப்பில் வந்து கொஞ்சம் ஸ்டோன்ஸ் வச்சுருந்த மாதிரி. இது எங்கேயாவது கொஞ்சம் கிராண்டான ட்ரெஸ்ஸஸ் போடும் போது இது வந்து போட்டுக்கலாம். அடுத்து இது ஃபுல்லாக நம்ம மொத்த முடியும் சேர்த்து போடுற மாதிரி இது நல்லா இருந்துச்சு. இது பார்க்கும்போது இந்த மாடலுமே என்கிட்ட இல்லை, நான் இந்த மாடல் எடுத்தேன். அடுத்து ஃபைனலாக ஒரு ப்ளூ கலரு சென்டர் கிளிப்பு.
அடுத்து எனக்கு இந்த கோனி டெயில் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம தலை குளிச்சு போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால கோனி டெயில் போடும் போது எனக்கு இந்த மாதிரி பேண்ட்ஸ் போட்டால் தான் வந்து என் முடிக்கு செட் ஆகும், இல்லைன்னா கழண்டி வந்துடும். அதனால இந்த மாதிரி பேண்ட் வந்து கொஞ்சம் திக்காக இருக்க பேண்ட் வாங்கினேன். இது எல்லாமே வந்து 10 ருபீஸ் தான். ஒன்று ஒரு பீஸுமே வந்து 10 ருபீஸ் தான். இதுவுமே வர்த்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தமாக இது வந்து 7 பீஸு 70 ருபீஸு எல்லாமே. இந்த மொத்த கிளிப்ஸு ப்ளஸ் பேண்டு சேர்த்து 7 பீஸ் இருக்கிறதுனால அவங்க 70 ருபீஸ் தந்தாங்க. அடுத்து ஃபைனலாக வந்து நம்ம எங்கேயாவது வெளி ஊருக்கு போகும்போது ஒரு செட்டு 2 செட்டு துணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி பேக் தேவைப்பட்டுச்சு. ட்ராவல் பேக் ஆல்ரெடி இருக்குது, இருந்தாலும் சும்மா எமர்ஜென்சிக்கு ஏதாவது ஒரு செட்டு 2 செட்டு தேவைப்படும் குழந்தையெல்லாம் தூக்கிட்டு போகும்போதுன்றதுக்காக அதுக்கு ஒரு செட் ஆஃப் பேக் வாங்கினேன். இது நல்லா இருக்கான்னு பாருங்கள். கொஞ்சம் பெரிய பேக் தான், உங்களுக்கு பார்க்கறதுக்கு தெரியுதான்னு தெரில, பெரிய பேக் இது ஆக்சுவலாக. இது வந்து இந்த மாதிரி ஹேண்ட்பேக் மாதிரியும் இப்படி மாட்டி கொண்டு போகலாம், இந்த மாதிரியும் கொண்டு போகலாம். இன்னொன்று இந்த மாதிரி சைடில் வந்து ஹெவியாக வெயிட் இருக்கும்போது சைட்லேயுமே மாட்டி கொண்டு போகலாம். அதுக்கான ஹேங்கிங்கும் இங்கே கொடுத்துருக்காங்க. நல்லா ஜிப்லாம் கூட நிறைய இருந்துச்சு. ஏதாவது இந்த சைடில் இங்கே வைக்கலாம், சைடில் வைக்கிறதுக்காக இங்கே ஒரு ஜிப்பு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இங்கே உள்ள ஏதாவது நம்ம மணி ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு இங்கே ஒரு ஜிப்பு. ஸோ இது வந்து பாருங்க இவ்வளோ பெருசு. தாராளமாக இப்போ நாங்கள் வந்து 3 பேருன்றதுனால வெளியில் எங்கேயாவது போகும்போது எங்கள் 3 பேரோட இது ஒரு செட்டு வச்சோன்னா கரெக்டாக தாங்கும். அந்த மாதிரி நான் பார்த்து வாங்கினேன். இதோட இது வந்து இந்த பேக் வந்து 350ன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா பேசி எடுத்து 200ன்னு வாங்கினோம். இந்த பேக்குமே வர்த்தான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இவ்வளோதான் நான் திருவிழா கடையில் வாங்கின எல்லா பொருட்களும். இந்த தடவை நான் பேங்கிள்ஸு இயரிங் செக்ஷன் பக்கமே போகல. ஏன்னா என்கிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது, போட தான் டைம் இல்லை. ஏன்னா நம்ம ஊர்லலாம் நம்ம வந்து வெளியில் எங்கேயாவது போவோம், நம்ம ஊரில் வந்து கல்யாண வீடு, காது குத்து அந்த மாதிரி ஏதாவது நடக்கும். ஆனால் இங்கே நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கிறதுனால வெளியில் எங்கேயாவது போனால் உண்டு. ஸோ அதனால இந்த தடவை நான் வந்து பேங்கிள் செக்ஷனும் இயரிங் செக்ஷன் பக்கமே போகல, இருக்கிறத போட்டுக்கலான்னு தேவைப்பட்டதை மட்டும்தான் வாங்கினேன். இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஹைதராபாத் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்குமே லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. Bye, take care.